ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து மனு ஒன்றை அளித்தேன். சமீபத்தில் ரிசர்வ் வங்கி நகைக்கடன் சம்பந்தமான புதிய விதிமுறைகளை அறிவித்திருக்கிறது. அது சம்பந்தமாக நாட்டு மக்களிடம், குறிப்பாக தென்னிந்தியாவில் ஒரு கடுமையான ஒரு பிரச்சனையை அது எழுப்பியிருக்கிறது. அது சம்பந்தமாக மிக விரிவான ஒரு அறிக்கையை மாண்புமிகு நிதியமைச்சரிடம் இன்றைக்கு அறிவித்து கொடுத்திருக்கிறேன். முதலாவதாக ரிசர்வ் வங்கி இப்படி ஒரு அறிவிப்பை செய்து அந்த அறிவிப்பினுடைய முதல் பாரா என்பது இது கருத்து கேட்பு என்பதை போல சொல்லிவிட்டு, ஆனால் உடனடியாக இது நடைமுறைக்கு வருகிறது, அமுலுக்கு வருகிறது என்று சொல்லியிருக்கிறது. அதுவே ஒரு பெரிய முரணாக முரணான விஷயமாக இருக்கிறது. இதில் அடிப்படையில் நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், ஏழை எளிய நடுத்தர மக்கள் கடன் பெறுவதற்கான கடைசி புகலிடமாக இருப்பதுதான் நகைக்கடன். ஏனென்றால் நகை என்பது, குறிப்பாக தங்கம் என்பது மிகவும் உணர்வு பூர்வமானதாக, நிறைய சென்டிமெண்ட் வேல்யூவோட இருக்கிற ஒரு விஷயம். வட இந்தியாவில் அதிகமாக நகைக்கடன் என்பது இருக்காது. தென்னிந்தியாவில் மிக அதிகமாக நடைக்கடன் நகைக்கடன் இருக்கும் என்பது வங்கியியல் சார்ந்த பலருக்கு தெரியும். அப்படி நகையை வேறு வழியே இல்லாமல் இறுதியாகத்தான் நகையை வைத்து கடன் பெறுகிறார்கள். ஆனால் ரிசர்வ் வங்கி இப்பொழுது அறிவித்திருக்கிற விதிமுறைகள் மிக கடுமையானதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லுவதாக இருந்தால், முதலாவதாக நகையை வந்து கடன் வைப்பதற்கு அந்த நகையினுடைய மூல ஆவணங்கள், மூல ரசீது என்பது தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், நகை வந்து பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷமா வீட்டில் இருக்கும். ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறையா இருக்கும். ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறையா இருக்கிற நகைக்கு ரசீதுக்கு எங்க போறது மக்கள்? பத்து வருஷம் இருபது வருஷம் முன்னாடி வாங்கின நகைக்கு மக்கள் ரசீதுக்கு எங்க வாங்குறது? அந்த நகையை உறுதிப்படுத்த ஆவணம் வேண்டும் என்றால் அந்த ஆவணத்தை தேடி மக்கள் பல அதிகாரியிடம் அலைய வேண்டியிருக்கும். எனவே இது வந்து மிக கடுமையாக, அதாவது எளிய மக்களின் கடைசி புகலிடமான நகைக்கடனையும் பாதிக்கிற ஒரு விஷயம். அதே போல நகைக்கடன் பெறு கோருகிறவர்கள் திருப்பி செலுத்துவதற்கான போதுமான ஆவணங்களை, ஆதாரங்களை தர வேண்டும் என்று இந்த விதிமுறைகள் சொல்லுகிறது. அதாவது அவர் திருப்பி செலுத்துவதற்கு ஆன வருமானம் இருக்கிறவரா என்பதற்கான ஆவணங்களை சொல்லுகிறது. நிச்சயமாக நகைக்கடன் வைக்கிற பெரும்பாலானவர்கள் அத்தக்கூலிகளாக, தினக்கூலிகளாக, மாத சம்பளம் இல்லாதவர்களாகத்தான் இருப்பார்கள்.